ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய சிந்தனைகளுக்கு ஆதாரமாக யாக்கோபு புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இருமனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக இருக்கிறான். இருமனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாக காணப்படுகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு ஒரு நல்ல வசனத்தை தந்திருக்கிறார். இருமனம் உள்ள ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேகர் இருமனமாக காணப்படுகிறார்கள். ஒரே மனமாக இல்லாதபடிக்கு வேதம் சொல்லுகிற ஒன்றே நான் கேட்டேன் அதையே நாடுவேன். ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கிறதெல்லாம் எந்த ஒரு காரியமானாலும் இருமனமாக இருக்கக்கூடாது. ஒரே மனமாக, ஒரே எண்ணமாக, ஒரே சிந்தனையாக இருந்து நாம் ஆண்டவரிடத்துல கேட்கிற எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு தருவார். இருமனம், இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்ற ஒரு வாழ்க்கை, நிலையற்ற ஒரு வாழ்க்கை. எதையும் அவனாலே பெற்றுக்கொள்ளவும் முடியாது என்று சொன்னால் இருமனம். இன்னைக்கு அநேக ஆண்டவருக்குள்ளே வர்றாங்க, ஆனா இருமனமாக இருப்பாங்க. இதுல வந்தா எப்படி ஆண்டவர் நடத்துவார், எப்படி ஆண்டவர் போஷிப்பார், எப்படி பிள்ளைங்களை நடத்த முடியும், எப்படி குடும்பத்தை நடத்த முடியும், எப்படி இந்த ஊழியத்துல என்று சொல்லி இருமனமாக காணப்படுகிற ஒரு நிலைமை. விசுவாசத்திலே நம்பிக்கையிலே ஒரே சிந்தனையாக இருந்து தேவன் என்னை நடத்துவார், எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், என் எல்கைகளை பெரிதாக்குவார், என்னை நடத்தினவர், என்னை சேவித்த, என்னை எனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த எண்ணம் இல்லை, இருமனமாக. இது யார் கொண்டு போடுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட அந்த எண்ணம் இருமனம், இது ஒரு விதமான ஒரு பிசாசுடைய ஒரு ஆவி. ஆண்டவர் மேல நம்ம நம்பிக்கை இருந்தால் ஒரு பொழுது நமக்கு இந்த இருமனம் வராது. ஏன் சொன்னால் இருமனம் நம்முடைய வாழ்க்கையில வந்தால் ஆண்டவரிடத்துல ஒண்ணுமே நம்மளால கேட்டு பெற்றுக்கொள்ளவும் முடியாது. அதனாலதான் வேதம் ஒன்றே நாம் நாட வேண்டும், அதையே கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இருமனம் இருந்திருந்தா இருக்குமானால் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுது ஒரு புலம்பி கொண்டு இருக்கிற ஒரு நிலைமை வரும். இறுதிய ஒரு தத்தளிப்பான ஒரு இருதயமாக காணப்படும். இருதயத்துல அநேக விதமான காரியங்கள், சந்தேக விதமான பிசாசு அநேக காரியத்தை எல்லாம் கொண்டு போட்டு கொண்டு இருப்பான்.
அப்போ நம்முடைய நம்முடைய இந்த இருதயத்துக்குள்ள, நம்முடைய சிந்தனைக்குள்ள அந்த ஒரு மனம், அவன் வேதத்தை நன்கு படிக்க வேண்டும். ஆண்டவருடைய வசனத்தை அனுதினமும் படிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு அநேக ஆலோசனைகளை சொல்வார். மகனே, இப்படி நட, இதை நீ பிடிச்சுக்கொள், இதை நீ பெற்றுக்கொள். அந்த வார்த்தை உங்களுக்குள்ளே வரும் பொழுது ஒரு ஒரே சிந்தனைகள் உருவாகும். இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வரும் பொழுது அவங்களுடைய மனம் அந்த கானானை நோக்கி வரவில்லை, எகிப்தை பார்த்து கொண்டிருந்தது. நாங்க எகிப்தில இருந்த நேரத்துல வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், கோமட்டிக்காய்களை சாப்பிட்டோம், எகிப்தில் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம். அப்ப அந்த இருமனம் எப்பொழுது இருக்கிறனால பின்மாற்றமான கடந்த கால வாழ்க்கையும் அநேகருடைய வாழ்க்கையிலே கடந்து போகிறது. ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் உங்களுக்குள்ளே அநேக விதமான நன்மைகளை வச்சிருக்கிறார். உங்க அருகில் அநேக விதமான ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறார். ஆதாம் ஏவாளை உருவாக்குறதுக்கு முன்னாடியே தோட்டத்தை ஆண்டவர் சிருஷ்டித்து அதுல கனி வர்க்கங்களை எல்லாம் ஆண்டவர் படைத்து சிருஷ்டித்து வைத்திருந்தார். அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை, போய் சாப்பிடணும், நல்லா தூங்கணும், கர்த்தரோடு பேச வேண்டும், இதுதான் அவங்களோட வேலை. அந்த இருமனம் இருந்தனால குறிப்பிட்ட காலத்துக்குள்ள தோட்டத்தை விட்டு அவங்க வெளியேறினாங்க. இன்னைக்கு இருமனம் இருக்கிறதுனால தான் நம்ம செய்கிற அநேக காரியங்கள் வாய்க்காத போகிற ஒரு காரணம் இருமனமாக இருக்கிறதுனால. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு தொழிலை உங்களுக்கு தன் தருகிறார் என்று சொன்னால் அந்த தளி அந்த தொழில ஒரே மனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த தொழிலை தந்திருக்கிறார், இதை எப்படியாவது உயர்த்துவார், இதை எப்படியாவது நடத்துவார் என்று சொல்லி அந்த தொழில் மேல முழு கரிசனையோடு இருந்து முழு எண்ணமாக இருந்து அதை செயல்படுத்த வேண்டும். என்ன அந்த தொழில் ஆசீர்வதிக்கப்பட முடியும். அந்த தொழில உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், ஒரு நிம்மதியை தருவார், அழகாக போகிறதை நீங்க பார்க்க முடியும். சிலங்க இதுலயே ஒரு கால் வைப்பாங்க, அங்கேயும் ஒரு கால் வைப்பாங்க. சிலருடைய வாழ்க்கையை பார்த்திருக்கிறேன், இந்த இருமனமாக இருந்து ஊழியத்தையும் செய்வாங்க. ஒரு பகுதியிலே பார்க்கும் பொழுது உலகத்திலையும் இருப்பாங்க. சிலவங்க வேலை செய்தாதான் இது செய்ய முடியும், பிள்ளைகளை நடத்த முடியும், வேலை செய்தாதான் ஊழியத்துல ஏதாவது பார்க்க முடியும். அப்படி அல்ல, ஆண்டவர் கனமான ஒரு வேலையை தந்த, உலகத்தினுடைய வேலையை காட்டிலும் கனமான ஒரு வேலையை தந்திருக்கிறார். இந்த கனமான இந்த வேலையில உங்களுக்கு எல்லா நன்மைகளும் இந்த ஊழியத்துல வச்சிருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு பொழுது ஒன்னிலும் குறைவே இருக்காது, ஒன்னிலும் குறைவு இருக்காது. ஒரே மனதோடு கர்த்தரே நம்பி சியோனிலே உட்கார்ந்து பெத்லகேமிலே உட்கார்ந்து தேவனுடைய காரியத்தை செய்து மக்களை சந்தித்து மக்கள் மத்தியில் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது ஏன் சொன்னா ஒரு மனமாக இருக்கிறீங்க, கர்த்தரை நம்பி இருக்கிறீங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார். உங்களுடைய மாமிசத்தின்படி அங்கே போனா ஏதாவது செய்யலாம், இங்கே போனா ஏதாவது செய்யலாம். அப்படி போகும் பொழுது ஆண்டவருடைய நிறைவு பார்க்க முடியாது, ஒரு பொழுதும் பார்க்க முடியாது. பாருங்க, லோத்து, ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட லோத்து வந்தார். அந்த கானானுக்குள்ளே இருக்க வேண்டியவன் அவனுடைய அவன் குறிப்பிட்ட காலம் ஆகும் பொழுது அங்கே ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவன் எங்கே போறான் என்று சொன்னால் சோதோம் கொமோரா பட்டணத்தை கடந்து போகிறான். அது கர்த்தருடைய ஒரு தோட்டம் போல அழகாக காணப்பட்டதுன்னு சொன்ன அங்கே போன இருமனமாக அவன் ஒரே இடத்துல இருக்க வேண்டியவன் அங்கே போனதுனால பயங்கர விதமான ஒரு போராட்டத்தை தள்ளப்பட்டான். அவனுடைய மனைவி உப்பு தூணா இருக்கிற நிலைமை காணப்பட்டது. காரணம் என்ன சொல்லுவாங்க, ஆண்டவர் எந்த இடத்துல உங்களை கொண்டு வைத்திருக்கிற அந்த இடத்துல ஒரே மனதோடு அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்க வேண்டும், ஒரே மனதோடு ஊழியம் செய்ய வேண்டும். அங்கும் இங்கும் நம்மை கால்களை அங்கும் இங்கும் ஓடும் பொழுது ஒரு நிலை நம் நிலையற்ற ஒரு வாழ்க்கை தான் வாழ்வோம். அதே போல நகோமியை பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், ஒரு பொழுது என்ன செய்யக்கூடாது, இந்த பெத்லகேமை விட்டு மோவாப்புக்கோ எகிப்துக்கோ போகக்கூடாது. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில பஞ்சம் என்கிற போராட்டம் வந்த உடனே தன்னுடைய புருஷனும் இரண்டு பிள்ளைகளையும் கூப்பிட்டு கொண்டு மோவாப்பு தேசத்திற்கு அவள் கடந்து போகிறாள். அந்த மோவாப்பு தேசத்திற்கு அவள் கடந்து போனதுனால வாழ்க்கையில எல்லாமே இழக்கப்பட்டாள். புருஷன் இழக்கப்பட்டாள், இரண்டு பிள்ளைகளையும் இழக்கப்பட்டாள். பாருங்க, இருமனமாக அவள் கடந்து போனாள். இந்த நிமித்தம் அநேக தோல்விகள் காணப்பட்டது. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை அழைத்திருக்க அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். நிச்சயம் சகல நன்மையும் தருவார். கானானுக்குள்ள எல்லாவற்றையும் வைத்து வைத்திருக்கிறார். ஊழியத்தில் எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். நீங்க என்னென்ன காரியத்தை செய்றீங்க எல்லாவற்றையும் வைத்திருக்கிறார். ஆனால் ஒரே மனதோடு இருக்க வேண்டும், ஒரே எண்ணத்தோடு இருக்க வேண்டும், ஒரே சிந்தனையோடு இருக்க வேண்டும். இன்றைக்கு சிந்தனைகளுக்குள்ளே சத்துரு அநேக காரியத்தை, லௌகிகமான காரியத்தை கொண்டு போட்டு, உனக்கு அநேக திறமைகள் இருக்கிறது, நீ அது செய்யலாம் இது செய்யலாம் என்று சொல்லி அநேக காரியத்தை எடுத்து போட்டு செய்யும் பொழுது நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக உட்கார முடியாது. இந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே ஆண்டவர் சொல்கிறார், மகளே மகனே, நீ ஒரே மனமாக இரு. உன் வழிகளிலே நீ சகல காரியம் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரே எண்ணமாக இரு, ஒரே சிந்தனையாக இரு. உன்னுடைய சிந்தனைகளை சாத்தானுக்கு இடம் கொடுக்காத.
உன்னுடைய சிந்தனையை சாத்தான் வந்து உட்காரக்கூடாது. அவன் ஒரே மனதோடு இருக்க வேண்டும் சொன்னா இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தை தியானம் பண்ண வேண்டும். இரவும் பகலும் கர்த்தருடைய வசனங்கள் உங்களுக்கு அது வாழை காட்டும், அது உன் பாதைக்கு ஒரு வெளிச்சமாக, உன் ஜீவிதத்துக்கு அது ஒரு வழிகாட்டியாக கர்த்தருடைய வார்த்தை காணப்படும். அது உனக்கு ஒரு ஆலோசனை சொல்லும். இரவும் பகலும் அதை தியானம் பண்ணும் பொழுது எனக்கு வார்த்தைகள் கர்த்தருடைய வசனம் உன்னுடைய இருதயத்தில் இல்லாதனாலே தான் அந்த இருமனம் வருகிறது. அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார், அவர் ஆலோசனை தேவனாக காணப்படுகிறார். அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இயேசுவே எனக்கு ஒரு நல்ல ஆலோசனையை தாருங்க, எனக்கு ஒரு ஆலோசனை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, நீர் ஆலோசனை பிரபுவாக இருக்கிறீங்க ஆண்டவரே, நீர் ஆலோசனை சொல்லும் பொழுது என் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படும், என் வழிகளில் எந்த இடர்களும் இருக்காது, எந்த போராட்டமும் இருக்காது, எந்த பிரச்சனைகளும் இருக்கான்னு சொல்லி இந்த வார்த்தைகளை நீங்க படிக்கும் பொழுது, இரவும் பகலும் தியானம் பண்ணி படிக்கும் பொழுது அந்த வார்த்தையான தேவன் அந்த வார்த்தையின் வடிவிலே உங்களோடு இருந்து பேசும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு அது புரோஜனமாக இருக்கும். எந்த நஷ்டமும் வராது, எந்த பிரச்சனையுமே வராது. அழகாக ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. ஒரே மனம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இருமனம் இருக்கிறதுனால சந்தேகம் வருகிறது. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அலையடிக்கிற அலைகளுக்கு ஒப்பாக இருக்கிறான். நம்முடைய தேவன் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அவர் வல்லமையுள்ள தேவன், அவர் ஐஸ்வர்யத்தின் தேவன். அப்ப ஏன் இன்னைக்கு சந்தேகம் வருகிறது? ஏன் சொன்ன கடைசி காலம் வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் விசுவாசத்தை காண்பார்களோ? கடைசி காலத்துல விசுவாசம் என்கிறது இன்றைக்கு பார்க்க முடியவில்லை. வார்த்தை இல்ல, கர்த்தருடைய வசனம் இருதயத்துல இல்ல. அந்த இடத்துல பிசாசுடைய ஆவியினால நிரப்பப்பட்டதுனால பலவிதமான எண்ணங்களினாலும் லௌகிக கவலைகளினாலும் உலக அறிவினால் நிரப்பப்பட்டதுனால நம்முடைய இருதயத்தில் என்ன வருகிறது என்று சொன்னால் சந்தேகம். எதற்கெடுத்தாலும் சந்தேகம். ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் நடத்துவார், போஷிப்பார், என் காரியத்தை எல்லாம் செய்வார் என்கிற அந்த எண்ணம் சந்தேகத்தினுடைய ஆவியினால நிரப்பப்பட்டதுனாலதான் இன்றைக்கு அநேகர் இயேசுவை விசுவாசிக்கிறது கிடையாது. ஆண்டவர் மேல ஒரு நம்பிக்கை கிடையாது. கர்த்தருடைய வசனத்தின் மேல நம்பிக்கை கிடையாது. அநேகர் பணத்தின் மேல் நம்பிக்கை வைப்பாங்க, தன்னுடைய படிப்பின் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க, தன்னுடைய சரீரத்தின் மேல காண்கிற எல்லாம் மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனால் இயேசுவின் மேல நம்பிக்கை இல்லை. ஒருவர் ஆண்டவர் மேல் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்தால் அவனுக்குள்ள இருமனம் தான் வரும்.
இருமனம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, சந்தேகப்படாதீர்கள். இருமனம் உள்ளவன் சந்தேகப்படுவான். இருமனம் உள்ளவன் எப்பொழுது சந்தேகப்பட்டுக் கொண்டிருப்பான். இது ஒரு சந்தேகத்தினுடைய ஒரு ஆவி. சில குடும்பங்களை பார்க்கிறேன், புருஷன் மனைவி மேலே சந்தேகம், மனைவி புருஷன் மேலே சந்தேகம். அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? சூனியமான ஒரு வாழ்க்கை, நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, எப்பொழுது கண்ணீர் புலம்பலமான ஒரு வாழ்க்கை, கடைசியில தற்கொலைங்கிற முடிவில தான் வந்து நிற்கிறது. இருமனம். இந்த இருமனம் எல்லாம் எங்கே கொண்டு போகிறது பாருங்க, நினைச்சு பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே உம்மேல நான் நம்பிக்கையோடு இருக்கணும் ஆண்டவரே, ஒரே மனதோடு உம்மை மாத்திரம் சார்ந்து நடக்க வேண்டும் ஆண்டவரே, உம்மை நான் அதிகமாக விசுவாசிக்க, ஒரே மனதோடு சந்தேகப்படாதபடிக்கு விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்தினுடைய ஆவி எனக்கு ஊற்றும். அப்ப தெய்வீக ஒரு ஆவி ஒரு மனுஷனுக்குள்ளே கடந்து வரும் பொழுது அவருக்கு ஒரு பொழுது இடரல் வரவே வராது, ஒரு பொழுது வராது. இருமனம் சாத்தான் இந்த கடைசி காலத்துல கொண்டு போடுகிற அந்த பொல்லாத ஆவிதான் இருமனம். இருமனம். உலகமும் வேண்டும், ஆண்டவர் வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு நிலைமை. ஒருவன் உலகத்தில் அன்பு கொண்டால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு பார்க்க முடியவில்லை. அப்ப ஒரே மனது, அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். யாக்கோபு அழகா சொல்லுகிறார், இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவன். நீங்க என்ன ஒரு காரியம் செய்தாலும், ஒரு ஊழியமானாலும் சரிதான், ஒரு தொழில் காரியமானாலும் சரிதான், குடும்ப வாழ்க்கையானாலும் சரிதான், இருமனமாக இருக்கக்கூடாது. புருஷன் மனைவிக்குள்ள ஏக சிந்தனைகள், ஒரு மன ஆவியும் வேண்டும். என்னதான் அந்த வாழ்க்கையில தெய்வீக ஆசீர்வாதங்கள் பார்க்க முடியும். ஏக சிந்தனைகள், ஏக எண்ணங்கள், ஒரு மன ஆவி உண்டாக வேண்டும். அப்ப அந்த குடும்பத்தில தான் கர்த்தருடைய நன்மைகள் கிடைக்கும். ஆவியானுடைய சமாதானம் அந்த வீட்டுல பார்க்க முடியும். இன்னைக்கு ஏன் அந்த ஒரு மனம் நம்முடைய வாழ்க்கையில இல்ல? இன்னைக்கு அநேகருக்கு அறிவு பெருத்து கொண்டு இருக்கிறது. ஜோதிகளின் பிதாவினிடத்துல இருக்கிற அந்த ஞானத்தினுடைய ஆவி காணப்பட முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. அறிவு எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் கர்த்தரை குறித்து குறிக்கிற ஒரு அறிவு இல்லை. ஆண்டவரை ருசித்து பார்க்கிற நிலைமை இல்லை. இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, சந்தேகப்படாதீர்கள். இருமனதோடு சந்தேகப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே உம்முடைய கிருபை எனக்கு வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய கிருபை வேண்டும் ஆண்டவரே.
நான் உம்மிடத்திலிருந்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவர் தருவார், நிச்சயம் தருவார். இந்த கடைசி காலத்துல தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்க ஒரு மனதோடு இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஒரு ஐக்கியம் உங்களுக்கு உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிற எத்தனை நத்தனை இன்பம் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரே சிந்தனையோடு ஒரே ஐக்கியமாக இருந்து தேசத்தை ஆளுகை செய்ய முடியும். ஊழியத்தில் ஒரு பெரிய மகிமையை பார்க்க முடியும். ஒரு மனம் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது. இன்னைக்கு ஏன் பிரிவினைகள் காணப்படுகிறது சொன்னால் இருமனம் தான். அதனால்தான் பிரிவினைகள். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல பார்க்க பார்த்தாலும் அங்கே ஒரு ஐக்கியம் இல்லை. குடும்பத்துல ஒரு ஐக்கியம் இல்லை. பிள்ளைகள் பிரிந்து இருக்கிறாங்க, புருஷன் மனைவிக்குள்ள பிரிவினைகள். இது ஏன் இவ்விடமாக இந்த காலகட்டத்தில் காணப்படுகிறது என்று சொன்னால் இருமனம் உலகத்தினுடைய ஆவியும் தேவனுடைய ஆவியும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தேவன் நம்மளை நல்லா நல்விதமான பாதையில நடத்துவார். உலக ஆவிகள் வந்து விட்டால் அங்கே இருமனம் வருகிறது. அவன் பிரிவினை ஆவிகள் இதெல்லாம் இன்றைக்கு ஆளுகை செய்கிறது என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட நம்ம செயலை கேட்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணு, அப்பா நீர் என்னை ஒரே மனதோடு என்னை நடத்துங்க அப்பா. எங்க குடும்பம் எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரே சிந்தனையோடு அந்த பரம கானானை நோக்கி, அந்த பரம சீயோனை நோக்கி நாங்கள் நடத்தப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பிரிவினைகள் எவ்வளவு ஒரு வேதனை. இருமனம் வந்து விட்டாலே பிரிவினைகள் வருகிறது. ஒருமித்து வாசம் பண்ண முடியவில்லையே, குடும்பத்தில் ஒருமித்து வாசம் பண்ண முடியவில்லையே, தங்க முடியவில்லையே. சத்துரு எவ்வளவு ஒரு விதமான காரியம் அநேகரை வஞ்சித்துக் கொண்டு இருக்கிறான். சிந்தித்து பாருங்களேன். இன்னைக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, இயேசுவே எனக்கு ஒரு மனம் இரு, என் ஏன் என் இருதயத்துல இல்ல? பிதா குமாரன் பரிசுத்தாவியன் திரியேக தேவன் அவர் ஒரே மனதோடு ஒரே ஐக்கியமாக இருக்கிறாங்க. திரியேக தேவன். இன்னை நமக்குள்ளே போராட்டம், பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகள். நம்ம சில பேர் நினைக்கலாம், நான் நல்லா ஜெபிக்கிறேன, ஆண்டவருக்கு கொடுக்கிறேன, எல்லா காரியம் செய்ய. ஆனால் இருமனம் இருக்கிறத, பிரிந்திருக்கிறோமே. நினைச்சு பாருங்க. சில குடும்பத்துல புருஷன் மனைவி அநேக வருடங்களாக பேசாத குடும்பங்கள் இருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு ஐயா சொல்லுகிறாரு, பதினெட்டு வருஷமா நானும் மனைவியுமாக எந்த ஒரு ஐக்கியமும் இல்லைன்னு சொன்னாங்க. கஷ்டமாக இருக்கிறது. ஒரு நாள் ஒரு அம்மா சொல்றாங்க, ஒரு ஸ்திரீ, நான் என் புருஷனுமாக ஏழு வருஷமா எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க. பிரிந்திருக்கிற ஒரு நிலைமை. இது காரணம் சொன்னா இருமனம், ஒரு மனதாக இருக்கும் பொழுது அங்கு தேவனுடைய ஆவியானவர் உங்க வீட்டுல உங்களுடைய வாழ்க்கையில வந்து அசைவாடுவார். நமக்குள்ளே ஒரு மேட்டிமை இருக்க வராது, நமக்குள்ளே ஒரு ஆணவம் வராது, நமக்குள்ளே எந்த ஒரு சக்தியும் செயல்படாது, நமக்குள்ளே தாழ்மையின் குணம் செயல்படும், அந்த தெய்வீக அன்பு செயல்படும். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிரியமான தேவ பிள்ளையே, ஒரு மனமாக இருங்க, ஏக சிந்தனையாக இருங்க. அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் இந்த கடைசி காலத்துல தேவை. பிரிவினை ஆவிகள், அந்த பிரிவினை ஆவி வந்து விட்டால் எல்லாமே தகர்ந்து போகிற ஒரு நிலைமை. ஏன் சொன்னா இருமனம். புருஷன் சொல்லுவான் இந்த காரியத்தை செய்யுன்னு சொல்லுவான், மனைவி சொல்லுவான் அது எனக்கு பிடிக்கல, நான் செய்ய மாட்டேன். காரணம் என்ன? இருமனம். பிள்ளைகள் ஏன் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை? அது காரணமே இருமனம் தான். பிள்ளைகளுடைய சிந்தனைகள் வேற, ஏன் கீழ்ப்படிய வேண்டும்? கடந்த நாள்ல ஒரு வீடியோ பார்க்கிறேன். திருமண தம்பதிகள், பாஸ்டர் கேட்கிறாரு, உன் புருஷனுக்கு கீழ்ப்படிவியா என்று சொல்லி கேட்கிறார். ஆனா அந்த அம்மா சொல்லுகிறது அன்பா இருப்பேன்னு சொல்லுகிறது, ஆனா கீழ்ப்படிய மாட்டேன்னு சொல்லல, கீழ்ப்படிவேன்னு சொல்லவே இல்லை, அன்பா இருப்பேன், அன்பா இருப்பேன். பாருங்க, இப்பொழுதே ஸ்டார்டிங்லே சாத்தான் இன்னைக்கு அநேகர் விதைத்துக் கொண்டு இருக்கிறான். ஆண்டவருடைய கட்டளைகள் குடும்பத்திலே செயல்படக்கூடாதபடிக்கு ஏன் அதை செய்ய வேண்டும், ஏன் நான் கீழ்ப்படிய வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை விதைத்துக் கொண்டு இருக்கிறார். நம்முடைய தேவன் அன்புள்ளவர். நம்ம எல்லாரும் ஒரே மனதோடு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், ஒரே சிந்தனையோடு எதிர்பார்க்கிறார். ஆனால் அவருடைய சட்ட திட்டங்களை நாம் மாறும் பொழுது, அவருடைய கட்டளையை மாறும் பொழுது, அவருடைய வசனத்தை விட்டு நம்ம மாறும் பொழுது எல்லாமே மாறி போகிறது, எல்லாமே மாறி போகிறது. சிந்தித்து பாருங்களேன். ஒரு சின்ன வேலை தருகிறார், ஒரு ஊழியத்தை, சிறிய ஊழியத்தை தருகிறார் என்று ஒரே மனதோடு நம்ம செய்கிறோமா? ஒரே எண்ணத்தோடு செய்கிறோமா? ஏன் பின்மாற்றம் அடைகிறோம்? ஏன் எகிப்தை நம்ம திரும்பி பார்க்கிறோம்? ஏன் பாபிலோனுக்கு கடந்து போகிறோம்? ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்துக் கொண்டு வந்தார் கானானுக்கு. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ண கூடுமா, அவ்வண்ணமா உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், கடற்கரை எத்தனையாக உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வாழ்க்கை கடந்து போகும் பொழுது போராட்டம், வறுமை வந்தவுடனே எகிப்துக்கு கடந்து போனான்.
இன்னைக்கு சில வேளையில நீங்க எகிப்துக்கு போறீங்களா? ஆண்டவர் வைத்திருந்த அந்த இடத்தை விட்டு எகிப்துக்கு கடந்து போறீங்களா? சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரிடத்துல ஒப்புக் கொடுங்க. இயேசுவே, நீர் என்னை எந்த இடத்துல கொண்டு நாட்டி வைத்திருக்கிறீரோ, எந்த இடத்துல வைத்திருக்கிறீரோ, நான் ஒரே மனதோடு அந்த இடத்துல நிலை நின்று உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு ஒரே சிந்தனையை தாருங்க. ஆண்டவர் தருவார். நம்முடைய தோல்விகளுக்கு காரணமே இருமனம்தான். எனக்கு ஒரு நண்பரை தெரியும். நான் அவரிடத்துல செல்லுவேன். அவருக்கு ஒரு தொழில், பிரதர் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அங்கும் இங்கும் கால் தூக்கி வச்சிரானுங்க. ஒரு இந்த தொழிலை தந்திருக்கு, ஒரே மனதோடு அந்த அந்த தொழில நீங்க இருங்க, ஒரு நாள் கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி அந்த அந்த தொழிலில் தான், வேற எந்த தொழிலையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. ஆனா அந்த இதுல பிடித்து இருந்தார். காலங்கள் கடந்து போனது. ஆண்டவர் உயர்த்தை தொடங்கினார். இன்னைக்கு ஒரு உயர்வான இடத்திலே வைத்திருக்கிறார். அருமை தேவ அருமை தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அதுதான். நம்ம சில வேளையில நம்முடைய இஷ்டத்தின்படி நம்ம நடக்கக்கூடாது. நம்மளை ஒப்பு கொடுக்கணும், ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை தானே உமக்கு நான் கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராக இருந்து நீங்க என்னை நடத்துங்க ஆண்டவரே, நீங்க செயல்படுத்துங்கன்னு சொல்லி கேட்கும். அந்த ஒரு மனம் என்கிறது தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அந்த ஒரு மனம் என்கிறது தான் குடும்பங்களில் ஐக்கியத்தை கொடுக்கிறது. அந்த ஒரு மனம் தான் ஊழியத்தில் ஆனாலும் சரிதான், தொழில் ஆனாலும் சரிதான், எந்த ஒரு பிசினஸ் எந்த ஒரு காரியம் செய்தாலும் தான் உங்களுக்கு நிலை நிற்க முடியும். இல்லாட்ட முடியாது. நானே பாயிண்டுகளை சொல்லலாம். ஏதோ ஆவியானவர் நடத்துகிறார், பேச வைக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால தேவ பிள்ளைகளாக இருக்கிற இந்த நீங்க இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. இயேசு, வேண்டாத காரியங்கள், வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத தொழிலானால், வேண்டாத காரியமானாலும் என் ஊழியத்திலேயோ என் தொழிலிலேயோ என் குடும்ப வாழ்க்கையிலேயோ நான் இருமனமாக செயல்படக்கூடாது ஆண்டவரே. ஒன்றே நான் கேட்டேன், அதையே நாடுவேன் சொன்ன வார்த்தையின்படி எனக்கு அந்த கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் தருவார். என்னதான் சமாதானம் உண்டாகும். ஒருவன் இரு எஜமான்களுக்கு வேலை செய்ய முடியாது, இரு தோணியில கால் வைக்க முடியாது, கீழே விழுந்துருவோம். அப்ப எதிர் கேட்கணும், ஆண்டவரே இன்றைக்கு என்ன நிலைநாட்டுங்க, ஒரே சிந்தனையோடு நிலைநாட்டுங்க. நான் பின்னிட்டு பார்க்க கூடாது, பின்னிட்டு போகக்கூடாது. அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில, தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதிர்பார்க்கிறது.
நம்ம சில வேளையில சத்துரு நம்மளை வஞ்சித்துடுவான், பல ஐஸ்வர்யத்தை கொண்டு போடுவான், பல எண்ணங்களை கொண்டு போடுவான். அது செய்து பார், இது செய்து பாரு. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவங்க திருப்பூர்ல வந்து வேலை வேலைக்காக வந்தார்கள். ஒரு வாடகை வீட்டுல இருந்தாங்க. காலங்கள் கடந்து போன ஆண்டவர் சொந்த வீடை கொடுத்தார், பிள்ளைகள் வளர்ந்தாங்க, நல்ல ஐஸ்வர்ய ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அவங்களோட எண்ணத்துல சத்துரு கொண்டு போட்டுட்டான், என்ன இதை வித்துரு, வீடை வித்துரு, நீ வா, அப்படியே கூட்டி கொண்டு போயிட்டான். பின்னியும் பாபிலோனுக்கு, எகிப்துக்கு. அந்த விக்கிரகம் நிறைந்த அந்த எகிப்துக்கு போனது நிமித்தம் அவங்க எதெல்லாம் சம்பாதித்தாங்களோ எல்லாமே போய்விட்டது, அவங்களை விட்டு கடந்து போய்விட்டது எல்லாமே. கடந்த நாள்ல போன் பண்ணிட்டு என்னிட்ட கேட்ட, இன்றைக்கு எல்லாம் இழக்கப்பட்டு விட்டோம், நான் அந்த இடத்துல ஆண்டவர் வைத்திருந்த இடத்துல நான் நிற்கவில்லை, என்னுடைய மனதினால என் இருதயத்தினால் குழம்பி எல்லாமே என்னை விட்டு போய்விட்டது, என் வீடு போய்விட்டது, நான் சம்பாதித்த எல்லா காரியமும் போய்விட்டது, இன்றைக்கு எந்த வருமானமும் இல்லை, நான் இப்பொழுது திரும்பி வரலாமான்னு எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி. தேவ பிள்ளையே, ஆண்டவர் எங்கே உங்களை நாட்டி வைத்திருக்கிறாரோ அங்கே ஒரு மனதோடு இருக்க வேண்டும். அங்கேதான் நீங்க தரித்திருக்க வேண்டும். ஒரு நாள் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், ஒரு நாள் உயர்த்துவார். அங்கிங்க ஓடக்கூடாது, பின்னிட்டு பார்க்க கூடாது. சத்துரு அநேக விதமான காரியத்தை கொண்டு போடுவான், ஐஸ்வர்யத்தை கொண்டு போடுவான், லௌகீகமான காரியங்களை கொண்டு போடுகிறான். நம்ம அதுல விழுந்து போகக்கூடாது, இருமனமாக இருந்து விழுந்து போகக்கூடாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒன்னே ஒரே எண்ணம், அந்த பரலோக எண்ணம், ஒரே எண்ணம். எந்த இடத்துல இருக்கிறீங்க அந்த இடத்துல உட்கார்ந்தனும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மகிமைப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். ஒரே மனதோடு கேட்பீங்களா? ஒரே எண்ணத்தை கேட்பீங்களா? ஒரே சிந்தனையை கேட்பீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்பி அப்படியே கண்களை மூடுவோமா? இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம். இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரே மனதை கொடுங்க அப்பா, ஒரே எண்ணத்தை கொடுங்க, ஒரே சிந்தனைகளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு அநேகர் காலையிலே விழுந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல அநேகருடைய தொழில்கள் நஷ்டமாகி, அநேக ஊழியத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவிதமான ஆண்டவரே காலையில கண்ணீர்ல விழுந்து போறாங்க அப்பா. ஆண்டவரே, அந்த இருமனத்தினுடைய ஆவினால, இருமனம் உள்ள ஆண்டவரே இடர்னால உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஓ ஹல்லேலூயா. உம்முடைய சமூகத்திலே நின்று அதையே பெற்றுக்கொள்ள, உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்தலுங்கப்பா. நீங்க அவங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருங்கப்பா. உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தீபமாக காணப்படட்டும் ஆண்டவரே. இரவும் பகலும் தியானம் பண்ணி உம்முடைய வசனத்திலே நிலை நிற்க கர்த்தர் உதவி செய்தலுங்கப்பா.
ஒவ்வொருடைய இருதயத்திலே பேசுங்க. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் உம்முடைய வார்த்தைகள் கடந்து போனதற்காக நன்றி. உம்முடைய வசனம் கடந்து போய் இன்றைக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுத்ததற்காக நன்றி. இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவன் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. ஒரே சிந்தனை, ஒரே ஆவி பெருகட்டும், பெருகட்டும். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள இருந்து ஆலோசனை கர்த்தராக இருந்து செயல்படுங்க. ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தின் மூலம் ஒவ்வொரு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. குடும்பங்களுக்கு விடுதலை கொடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டினதற்காக நன்றி. குடும்பங்களில் இருக்கிற பிரிவினை ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறி போகட்டும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.